வணக்கம். மார்கழி பதினைந்தாம் நாள் திருப்பாவை பாசுரம் பதினைந்து. எல்லே இளங்கிளியே இன்னம் உறங்குதியோ, சில்லென்றழையேன் மின் நங்கைமீர் போதர்கின்றேன், வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக, ஒல்லே நீ போதாய் உனக்கென்ன வேறுடையாய், எல்லோரும் போந்தாரோ போந்தார் போந்து எண்ணிக்கொள், வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோ ரெம்பாவாய். இந்த பதினைந்தாவது பாசுரத்துக்கு ஒரு சிறப்பு உண்டு. எல்லா பாசுரமுமே சிறப்பானது தான். ஆனால் இதை திருப்பாவையின் திருப்பாவை அப்படின்னு சொல்லுவாங்க. பிரபந்தத்தை சேவிக்க முடியல அப்படிங்கிறவங்க திருப்பாவையை சொன்னாலே போதும் அப்படின்னு ஒரு கருத்து உண்டு. திருப்பாவையை முழுதுமாக சொல்ல முடியலைன்னா இந்த பதினைந்தாவது பாசுரத்தை மட்டும் சொன்னாலே போதும், அதனுடைய பலன்கள் முழுதும் கிடைக்கணும் ஒரு கருத்து உண்டு. அதனால் இது ரொம்ப ஒரு அழகான ஒரு பாசுரம். இந்த பாசுரத்தில் எல்லே இளம் கிளியே அப்படின்னு தோழிய ஒரு கிளி போல நீ இன்னும் உறங்குறியே அப்படின்னு கூப்பிடுறா ஆண்டாள். அதுக்கு அந்த தோழி கொஞ்சம் கோவமாக, ஏன் இப்படி எல்லாரும் செல்லு செல்லுன்னு கூப்பிட்றீங்க அப்படின்னு சொல்லி கோவப்படுறா. நான் தான் வரேன்ல, ஏன் இவ்வளோ கோவமாக கூ என்னை கூப்பிட்டுட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி தோழி கொஞ்சம் கோவப்படுறா. அப்போது சரி சரி, உன்னோட கட்டுரைகள்லாம் நாங்கள் கேட்க விரும்பலை, உன் கதையெல்லாம் எங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி நீ எதையும் சொல்லி எங்களை விரட்ட திட்டம் போடாத, நீ உடனே கிளம்பி வா அப்படின்னு சொல்கிறா. அதற்கு தோழி, சரி நான் வரேன், நீங்கள் சொல்கிறதே சரின்னு வச்சுக்குவோம், நான் வரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. அதாவது ஒரு உரை உரையாடல் ரூபத்தில் இந்த பாசுரம் தோழியும் தோழியும் பேசிக்கிற மாதிரி ஒரு உரையாடல் ரூபத்தில் இருக்கும். அதற்கு ஆண்டாள் திரும்ப, நீ தான் பாகவ உத்தமமான பெண்ணாச்சே, நீ டிலே பண்ணாமல், அதாவது நேரம் தாழ்த்தாமல் சீக்கிரம் வா, நாங்கள் எல்லாரும் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறா. அது மட்டும் இல்லாமல் இதில் குறிப்பிடுற வதம் வல்லானை கொன்றானை அப்படின்னு அந்த குவளைய பீடம் யானை கிருஷ்ணர் வதம் செய்தார் இல்லையா, அந்த வதத்தை பற்றி இதில் ஆண்டாள் குறிப்பிடுறா. அதனால் இன்றைய கோலத்தில் நான் யானையை கிருஷ்ணர் வதம் பண்ணுற மாதிரி ஒரு காட்சியை வரைஞ்சிருக்கேன். அதில் கிளி ரூபத்தில் ஆண்டாளும் இருக்காங்க. இன்று அதற்காக கிளிகள், இளங்கிளியே அப்படிங்கிறதுனால கிளி விளக்கு, வல்லானை அப்படிங்கிறதுனால யானை விளக்கும் இதில் நாங்கள் அமைச்சிருக்கோம். இன்றைக்கி எழுப்பப்படுற ஆழ்வார் இளங்கிளியே அப்படிங்கிறதுனால இருக்கிறதுலேயே வயது குறைந்த ஆழ்வாரான திருமங்கை ஆழ்வாரை ஆண்டாள் எழுப்புறாங்க. இன்றைய திவ்ய தேசம் பார்த்தசாரதி பெருமாள், அதாவது குவளையப்பீடம் யானையை குறிப்பிடுறதுனால இன்றைய திவ்ய தேசம் பார்த்தசாரதி பெருமாள்.
Krishna பரமாத்மா யாரையும் உடனடியாக தண்டிக்க விரும்புவதில்லை. தெய்வங்கள் எல்லா தெய்வங்களுமே யாரையும் தண்டிக்க விரும்புறதில்லை. நமக்கான நேரத்தை கொடு கொடுக்குறாங்க, நம்ம திருந்துறதுக்கான ஒரு வாய்ப்பை கொடுக்குறாங்க. அதெல்லாம் சரிப்பட்டு வராதுன்னு வரும்போது தான் அவங்க வதமே பண்ணுறாங்க. அதனால் அதுவும் இதில் இந்த பாசுரத்தில் இருக்கிற ஒரு உட்கருத்து. வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க அப்படிங்கிறதோடைய அர்த்தம் வந்து நம்ம மாற்றி அமைச்சுக்கிறதுக்கு கடவுள் வாய்ப்பு கொடுக்குறாரு, அதை நாம் பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறது. இந்த கருத்தை மனசில் கொண்டு கிருஷ்ண பரமாத்மா ஆண்டாள் இவங்களோட அனைத்து ஆசிகளும் பெற்று எனது அன்னை மீனாட்சியுடைய கருணையால் நீங்கள் எல்லோரும் நீடூழி பல்லாண்டு வாழணும். இனி வர்ற புத்தாண்டு உங்கள் அனைவருக்கும் செல்வ செழிப்பு, மகிழ்ச்சி, உடல் ஆரோக்கியம், குடும்ப ஒற்றுமை, சந்தோஷம் எல்லாத்தையும் நிறைய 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 அந்த பகவான் உங்களுக்கு அள்ளி கொடுக்கணும்னு நான் அனைத்து தெய்வங்களையும் வேண்டிக்கிறேன். Wish you all a very very happy new year and thank you so much for watching the video so much patiently. Thank you all. Bye.